Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதியாகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். Isaiah chapter nine verse two. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை அதிகமாக தீர்க்க தரிசனமாய் சொன்னது வந்து ஏசாயா தீர்க்கதரிசி. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு மட்டும் இல்ல, அவருடைய மரணத்தை, அநேக காரியங்களை தீர்க்க தரிசனமாய் சொன்ன ஒரு பெரிய தீர்க்கதரிசி அப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசி. அதுவும் விசேஷமா இந்த ஒன்பதாம் அதிகாரம் ரொம்ப விசேஷமான ஒரு அதிகாரம். ஏன்னா இந்த அதிகாரத்துல தான் நம்ம ஆண்டவருடைய பிறப்பை குறித்து அநேக காரியங்களை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த ரெண்டாவது வசனத்தை மாதிரி ரொம்ப பிரபலமான வெரி பாப்புலர் வேர்ஸ் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது வசனம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம்ல, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நம்ம பிரேயர் லைன்ல கூட இந்த ஐந்து நாமங்களை குறித்து நம்ம தியானிக்க கேட்டோம். அவ்வளோ அருமையான கர்த்தருடைய பிறப்பு. அந்த ரெண்டாவது வசனத்துல நம்ம வாசிக்க கேட்டது மாதிரி, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு எப்படி இருந்துச்சா, இருளில நடக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் ஆண்டவரோட இயேசுவினுடைய பிறப்பு காணப்பட்டது. இது நம்ம யோசித்து பாருங்க, நம்ம இருளில நடக்கிற ஜனங்கள் எப்படி நடப்பாங்க? இருளா இருக்குது, ரொம்ப டார்க்கா இருக்கு. அந்த இடத்துல நம்ம எப்படி நடப்போம்? ஒருத்தர் மேல ஒருத்தர் கையை வச்சுக்கிட்டு இல்லை, நம்ம கொஞ்சம் நம்ம இமேஜின் பண்ணி பார்த்தாலே அதை யோசித்து பார்க்க முடியல. முன்னால என்ன இருக்குதுன்னு தெரியாது. ஒருத்தங்க விழுந்தாங்கன்னா நம்மளும் விழப்போ விழுவோம், எதுலையாவது ஒன்றை போய் இடித்து கொள்வோம், எத்தனை காயங்கள் நம்மளுக்கு இருக்கும், எதுவுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியல நம்மளுக்கு. ஒரு ஒண்ணுமே ஹோப்லெஸ்ஸா, நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையை அது காட்டுகிறது. அப்படிப்பட்ட இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை அவங்க கண்டார்களாம். ஆமேன். அதுதான் இயேசுனுடைய பிறப்பு. ஏதோ ஒரு சின்ன வெளிச்சம் இல்லை, இருளில் இருக்கும்போது ஒரு சின்ன வெளிச்சம் இருந்தாலே நம்மளுக்கு வந்து அது பெருசாக தான் தெரியும். ஆனா இயேசு ஒரு சின்ன வெளிச்சமா வரல, அவர் பெரிய வெளிச்சமாய் கடந்து வந்தார். நம்மெல்லாம் ஒரு நாள்ல, ஒரு காலத்துல நம்மெல்லாம் இருளில தான் நடந்துட்டு இருந்தோம்ல.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் நம்ம வாழ்க்கையில வரலன்னா நம்ம வாழ்க்கையெல்லாம் நம்ம யோசித்தே பார்க்க முடியல. அப்படியே இருளில நம்ம என்ன பண்ணிட்டு இருந்திருப்போம், எங்க முடிந்திருக்கோம் நம்ம லைஃப் அப்படின்னே தெரியல. ஆனா நம்பிக்கை இல்லாம இருந்த அந்த சூழ்நிலையில ஆண்டவர் ஒரு வெளிச்சமாய் கடந்து வந்தாரே, அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஹல்லேலூயா. மரண இருளில் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. மரண இருளின் தேசத்தில் குடியிருந்தவர்கள், நம்மெல்லாம் மரண இருள், மரணம் என்பது ஒரு இருளை போல காணப்பட்டது. அந்த மரண இருளின் தேசத்துல குடியிருந்த ஜனங்களுக்கு இயேசுனுடைய பிறப்பு ஒரு வெளிச்சம் பிரகாசித்தது போல் காணப்பட்டது. மரண பயத்தை கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எடுத்து போட்டார். ஹல்லேலூயா. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு மரணத்தை குறித்த ஒரு பயம் காணப்படுது. ஆனா இயேசுவின் பிள்ளைகளாய் நம்ம மாறின பின்பு நமக்கு ஒரு நிச்சயம் இருக்குது, இந்த மரணம் என்னை ஒன்றும் செய்வது இல்லை. ஹல்லேலூயா. மரித்த பின்பு நான் இயேசுவோடு நித்திய நித்திய காலமா இருக்க போறேன்ற நம்பிக்கையை ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிறார். அதுதான் இயேசுனுடைய பிறப்பு இல்லையா? ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில வந்தது ஒரு பெரிய வெளிச்சம், ஒரு மாற்றம், ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில நம்பிக்கை உதிக்கும்படியாக நீதியின் சூரியனாக இயேசு இந்த பூமியிலே கடந்து வந்தார். ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நல்ல வெளிச்சத்துல நம்ம நடக்கிறதுக்கும் இருள்ல நடக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இல்ல? எத்தனை வித்தியாசம் பாருங்க. நம்ம பகலெல்லாம் வேலை செய்யறோம், ஏன்னா நல்லா வெளிச்சமா இருக்குது. நைட்டு கொஞ்ச நேரம் லைட்டெல்லாம் போட்டிருக்கிறோம், அதுக்கப்புறமா நம்ம தூங்கிடுறோம். மோஸ்ட் ஆஃப் the night பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணுறது இல்லைல்ல, நம்ம தூங்கிடுறோம். அப்படிதான் நம்முடைய பாடியோட ரிதம் அப்படிதான் கிரியேட் ஆயிருக்குது. நம்மளால நைட்ல வந்து ஃபங்க்ஷன் பண்ண நம்மளுக்கு முடியறதில்ல. நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் பண்றவங்க இருக்கிறாங்க, அவர்களுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் the people நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து காலையில தான் நல்லா ஃபங்க்ஷன் பண்ண முடியுது, லைட்ஸில் தான் நமக்கு ஃபங்க்ஷன் ஆகுது எல்லாமே. நைட்டுன்னு வரும்போது நமக்கு வந்து ஒண்ணுமே பண்ண முடியல, ரெஸ்ட் தான் நம்ம எடுக்கிறோம். ஆனா இயேசு நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சமாக இருந்து நம்மளை கிரியை செய்ய நம்மளை ஊக்கப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார். நம்முடைய வேலைகளை செய்வதற்கு நமக்கு பலனை கொடுக்கிறார். நம்முடைய பொறுப்புகளை செய்வதற்கு ஆண்டவர் நம்மளுக்கு பலனை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வெளிச்சமாய் வந்த இயேசு இன்னைக்கு நம்ம அநேகருக்கு வெளிச்சமா இருக்கும்படி நம்மளுக்காக வந்தார் அல்லவா? இன்னைக்கும் எத்தனையோ ஜனங்கள் என்ன இருளில இருக்கிறாங்க. மரண இருளின் அந்த அப்படிப்பட்ட ஒரு தேசத்துல குடியிருக்கிற ஜனங்கள் இன்னைக்கும் இருக்கிறாங்க. இயேசுவை அறியாத ஜனங்கள் இருக்கிறாங்களே.
அவர்களுக்கு இந்த நற்செய்தியை நாம் அல்லவா கொண்டு செல்ல வேண்டும். ஆமேன். ஆண்டவருடைய பிறப்பின் நற்செய்தி, ஆண்டவர் வந்ததனுடைய ரகசியத்தின் நற்செய்தியை நாமல்லவா கொண்டு செல்ல வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் நமக்கு ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸா இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. இந்த கிறிஸ்துமஸ்ல நம்ம அநேகரை கூட்டி சேர்த்து ஆண்டவருடைய நன்மைகள், ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பத்துக்கு வெளிச்சமாய் வந்த இயேசு, நம்முடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாய் ஒரு விளக்காய் வந்த இயேசு கிறிஸ்து. ஆமென். இருளில் இருந்த நம்மளெல்லாம் இன்னைக்கு பிரகாசமா ஆண்டவர் மாற்றி இருக்கிறாங்க. எங்கேயோ இருந்தோம், ஒன்றுமில்லாதவர்களா இருந்தோம். ஆனா இயேசு நம்ம வாழ்க்கையில வந்த பிறகு எத்தனை மாற்றங்கள், எத்தனை நன்மைகள், எத்தனை ஆசீர்வாதங்கள். முந்தியெல்லாம் நம்ம உதவ உதவ உதவுகிறதுக்கு ஒன்றும் லாய்க்கில்லாதவங்களா இருந்தோம். உதவி யாராவது நமக்கு உதவி செய்வாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த நாட்கள் எல்லாம் போய் இன்னைக்கு நம்ம மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிற பாத்திரமாக ஆண்டவருடைய வருகை நம்மளை மாத்தி இருக்கிறது. அதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம பார்க்கிறோம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?